ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம தட்டு இட்லி பார்க்க போகிறோம். காஞ்சிபுரம் இட்லியும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் பெருசாக இருக்கும். அதை கட் பண்ணி கொடுப்பாங்க. இது நம்ம ஒரே தட்டிலேயே ஊற்றி சாம்பார் சட்னி வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாம்பார் ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் வந்து எண்ணெய் காஞ்சதும் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை அரை வெங்காயம் மட்டும் எடுத்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். இது வந்து ஜீரகம் நெய்யெல்லாம் சேர்க்கும் போது உங்களுக்கு ஹோட்டல் சாம்பார் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளியும் போட்டு வதக்கிட்டு குக்கரில் ஏற்றிக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு மூணு பேருக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் ஆட்களுக்கு தக்கன எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் சிறுபருப்பு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு உப்பு காயப்பொடி சேர்த்து குக்கர் ஏற்றி விட்டுறலாம். ஒரு நாலஞ்சு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து கொதிக்க வச்சிடலாம். விசில் வர்ற கேப்பில் நான் சட்னி அரைக்க போகிறேன். தேங்காய் சட்னி. ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ரெண்டு முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு சேர்த்திங்கன்னா ஹோட்டல் சட்னி மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பூண்டு, ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, ஒரு துண்டு புளி எல்லாம் சேர்த்து உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம சாம்பார் இருக்கும் போது தேங்காய் சட்னியும் இருந்தால் தான் இட்லியோட சேர்த்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எப்போவுமே சாம்பார் வைக்கும் போது சட்னி இல்லாமல் இருக்காது. அதனால ரெண்டுமே வேணும். தேவையான அளவு தேங்காய் எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை நிறைய சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஹோட்டல் டேஸ்ட்டு வராது. ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்தா போ பொரிகடலை சேர்த்தா போதும். இப்போ நல்லா சட்னியை அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கு குக்கரும் விசில் வந்துருச்சு. ஒரு நாலஞ்சு விசில் வந்துடுது. உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கோடு வந்து நீங்கள் கேரட்டு சேர்த்து போடலாம், இருந்ததுன்னா நல்லா தான் இருக்கும். நம்ம ஹோட்டலெல்லாம் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் கூட சேர்ப்பாங்க. இதுதான் தட்டு இட்லியோட பேஸு. நான் வந்து இதை திருநெல்வேலியில் கணேஷ் ஸ்டோரில் வாங்கினேன். மூணு ஆறு ஏழுன்னு நிறைய தட்டு இருக்குது. எங்கள் நாலு பேருக்கு மூணு அடுக்கு போதும்னு எடுத்திருக்கேன். இது வந்து அறநூற்றம்பது ரூபா வந்துச்சு. நல்லா எல்லா சைடும் எண்ணெய் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தேய்ச்சி விட்ருங்க. நம்ம வந்து ஸ்பூன் போட்டு எடுக்கிறதுனால எண்ணெய் தேய்ச்சிட்டு இட்லி ஊற்றினா தான் நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துட்டு இட்லி மாவு அதில் ஊற்றிடலாம். ஒரு ரெண்டு கரண்டி இட்லி ஊத் மாவு ஊற்றுங்க. அதுக்கு மேலேயும் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப கனமாக இருக்கும், கல் மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ரெண்டு கரண்டி ஊற்றிட்டு நல்லா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி சேர்கிற மாதிரி பண்ணி அந்த ஸ்டாண்டில் மாட்டி விட்டுருங்க. இது வந்து ஒரு இட்லி சாப்பிட்டா கூட போதும், நல்லா வயிறு கம்முன்னு ஆயிடுது. அந்த மாதிரி இருக்குது. இட்லியும் சாஃப்டாக இருக்குது. பசங்களுக்கும் இது வித்தியாசமாக இருக்குது. இதை வந்து கேக் மாதிரி நீங்கள் நாலு பீஸாக கட் பண்ணி கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி மூணு தட்டுலையும் ஊற்றிட்டேன். ஏற்கனவே நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி இட்லி கொப்பரையில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். கொதிச்சதுக்கப்புறம் இந்த ஸ்டாண்டோடு அப்படியே தூக்கி உள்ளே வச்சிடலாம். நார்மல் இட்லி மாதிரி ஒரு பத்து நிமிஷம் ஆகுது மொதல் கொப்பரை அவியறதுக்கு. நான் இந்த இட்லி ஊற்றுனா ஒரு கொப்பரை தான் ஊற்றுவேன். நாங்கள் நாலு பேர் சாப்பிட்றலாம், ஃபுல்லாக இருக்கும். பெரிய வெங்காயம் அரை வெங்காயத்தை அரை நறுக்கி வச்சுருக்கேன். குக்கரும் அதுக்குள்ளே ஆறிடுச்சு பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ உப்பு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் சேர்க்கணுன்னா கூட சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் திரிச்ச சாம்பார் பொடி எடுத்திருக்கேன். கெட்டு விழாமல் நல்லா கிண்டி எல்லாம் சேர்கிற மாதிரி கலந்து விட்ருங்க. நீங்கள் டேரெக்டாக அடுப்பில் ஊற்றும் போது அது கெட்டு விழும். இப்படி பண்ணிவிட்டு நீங்கள் அடுப்பில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பை தாளிச்சிட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு பாதி வெங்காயத்தை சட்னிக்கு தாளி எடுத்து வச்சுட்டு போட்டுடலாம். மீதி வெங்காயம் கடுகு உளுந்தம் பருப்பில் சாம்பாரை சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். நான் வந்து கடலை மாவு சேர்க்க மாட்டேன். ஏன்னா சிறுபருப்பு சேர்க்குறதுனால வந்து கட ஆல்ரெடி அது கொழு கொழுன்னு நல்லாயிருக்கும். அதனால் கடலை மாவு சேர்க்க மாட்டேன் நான். நல்லா தண்ணி ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. இந்த சாம்பார் ரெடி பண்ணுற கேப்லேயே நமக்கு இட்லியும் வெந்துடும். சாம்பார் கொதிக்கிற வரைக்கும் நம்ம இட்லி ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி சாம்பார் செய்யும் போது காய்கறிலாம் சேர்த்து செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை ஒரு குச்சி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு பார்த்திங்கன்னா ஒட்டாமல் இருக்கும். இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து ஆற வச்சிடலாம். உடனே சூடாக நம்ம எடுக்க முடியாது. அதனால் ஆற வச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம். அதுக்குள்ளே சாம்பாரும் நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சோடனே கொதிக்கும் போது ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது உங்களுக்கு ஹோட்டல் டேஸ்ட் சாம்பார் சூப்பராக இருக்கும். சாப்பிடும் போது அந்த நெய்யோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். நெய் சேர்த்தோன்னே ஆஃப் பண்ணிடலாம். நம்ம எந்த பாத்திரத்தில் ஊற்றி வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் கொத்தமல்லி இலையை கழுவி போட்டு வச்சுருங்க. சாம்பாரை அப்படியே அதில் ஊற்றிடுங்க. சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் இட்லி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஜீரகம் இந்த நெய் சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு தடவை பண்ணி பாருங்கள். சாம்பார் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா த தண்ணியில் வந்து ஸ்பூனில் முக்கிட்டு அப்படியே கார்னர்லலாம் எடுத்து விட்டுருங்க. ஓரளவுக்கு ஆறிடும். எடுத்துகிட்டு த தட்டில் நம்ம மாற்றிக்கலாம். நல்லா சாஃப்டாக சூப்பரான தட்டு இட்லி ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் சட்னியோடு சேர்த்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் முந்திரி பருப்பு அந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி கூட நீங்கள் ஊற்றலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். இதில் வந்து இட்லி மட்டும் இல்லை, இடியாப்பமும் புழிஞ்சிக்கலாம். அந்த தட்டில் வச்சு புளியும் போது நல்லாயிருக்கும். சூப்பரான தட்டு இட்லி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சாம்பார் சட்னியோட இந்த மாதிரி ஊற வச்சு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இது இந்த பெங்களூர்லலாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். காஞ்சிபுரம் இட்லின்னு சொல்லுவாங்க, தட்டு இட்லின்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஸ்டாண்டு கிடைக்கலனா கூட வீட்டில் இந்த மாதிரி குழியான தட்டு இருக்கும்ல, அதில் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாய்.